கம்மாமா மஸ்ஜித் பள்ளிவாசல் பேர் கம்மாமா மஸ்ஜித். தமிழில் சொல்வதாக இருந்தால் நிழல் மேகம் நிழல் பிடிச்ச பள்ளிவாசல்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கோடை காலத்தில் வெயில் காலத்தில் கடுமையான பஞ்சம் இருந்தபோது இந்த இடத்துல பொது மைதானத்தில் எல்லாரையும் அழைச்சிட்டு வந்து மழை வேண்டி தொழுகை நடத்துனாங்க. அதில் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், ஆடு மாடு எல்லாத்தையும் என்ன செஞ்சாங்க, கொண்டு வந்து கட்ட சொன்னாங்க. கட்டிட்டு ரசூலா அந்த இடத்துல வச்சு என்ன செஞ்சாங்கன்னா மழை வேண்டி ஒரு தொழுகை நடத்துனாங்க. அப்போ வெயில் வந்து கடுமையான வெயிலாக இருந்தது. ரசூலாவுக்கு வேர்த்து ஊத்துச்சு உடம்பு ஃபுல்லாக. இப்போ ரசூலாவுடைய உடம்பை குளுமைப்படுத்துவதற்காக ஒரு மேகம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகில் வந்து கொடை பிடிச்சு ரசூலாவுடைய அந்த வெக்கையை வேர்வையை தணிக்கிறதுக்காக மேகம் கீழே இறங்கி வந்து ரசூலாவுக்காக என்ன செஞ்சு நிழல் பிடிச்சதுனால இந்த இடத்துக்கு பேர் கம்மாமா மஸ்ஜித்னு சொல்லுவாங்க. மேகம் நிழல் பிடித்த பள்ளிவாசல்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே இன்னும் ரெண்டு சம்பவம் நடந்திருக்கு. ஒன்று, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மழை வேண்டி தொழுதது. ரெண்டாவது, நஜ்ஜாஷின்னு ஒரு மன்னர் இருந்தார் அபிசீனியாவில். அவர் இறந்துட்டார். அவர் அபிசீனியாவில் வச்சு இறந்துட்டார். அவருக்காக காயிப் ஜனாசா தொழுகை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இந்த இடத்துல வச்சு என்ன செஞ்சாங்க, நடத்துனாங்க. அந்த சம்பவம் இங்கே வந்து என்ன செஞ்சிருக்கு, நடந்திருக்கு. மூன்றாவது, பெருநாள் தொழுகையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நடத்திருக்கிறாங்க. அப்போ இந்த மூன்று சம்பவங்களும் இந்த பள்ளிவாசல்ல வந்து என்ன செஞ்சிருக்கு. ஆனால் அடையாளப்படுத்தப்படுவது கம்மாமா மஸ்ஜித், ரசூலாவுக்கு மேகம் நிழல் பிடித்த பள்ளிவாசல். அதை என்ன செய்கிறாங்க, அடையாளப்படுத்துகிறாங்க. இது ஒரு பள்ளிவாசல் இங்கே இருக்குது. அப்படி இங்கே பக்கத்தில் இருக்கிறது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பள்ளிவாசல். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பள்ளிவாசல். அதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் பெருநாள் தொழுகை இங்கே நடத்தியிருக்கிறாங்க. அவங்க வீடு நடத்திடக்கூடாது, அவங்க வீடு இது கிடையாது. அவர்கள் பெருநாள் தொழுகை நடத்தின இடம் இது. பின்னால் ஒரு பள்ளிவாசல் தெரியுது பாருங்க, பச்சை வெள்ளை கலர்ல. அது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பள்ளிவாசல். அலி ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, மதீனால இருக்கும்போது உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் கலீஃபாவாக இருக்கிறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களை எதிரிகளை சில பேர் என்ன செஞ்சாங்கன்னா வீட்டில் வந்து சிறை வச்சுட்டாங்க. அது ஒரு குழப்பமான காலம். அது முஸ்லீம்களுக்கு இடையிலே ஒரு சின்ன பிரச்சனை நடந்து கொண்டிருந்த காலம். உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களை வீட்டு சிறையில் வச்சுட்டாங்க. வீட்டில் இருந்து அவங்களால வெளியே வர முடியலை. அந்த நேரத்தில் பெருநாள் வந்துருச்சு. அப்போ அலி ரலியல்லாஹு என்ன செய்றாங்கன்னா, உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுக்கு பதிலாக இந்த மைதானத்தில் வச்சு பெண்கள் எல்லாருக்கும் என்ன செஞ்சாங்கன்னா பெருநாள் தொழுகையை நடத்தினாங்க. அதனால இந்த இடத்துக்கு பேரு அலி ரலியல்லாஹு அவர்களுடைய மஸ்ஜித் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே பின்னால இந்த ஹோட்டல் தெரியுதா?
ஆமாங்க.
இந்த ஹோட்டலுக்கு பின்னால உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய பள்ளிவாசல் இருக்கு. உமர் ரலியல்லாஹு அவங்களுடைய பள்ளிவாசல்னா அவங்க வீடு கிடையாது, அவர்கள் பெருநாள் தொழ வச்ச இடம். உமர் ரலியல்லாஹு அவங்க கலீஃபாவா இருக்கும்போது அங்கதான் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, பெருநாள் தொழுகை வச்சிருக்கிறாங்க. அப்படியே நேரம் இந்த ரோட்ல போனோம்னா ஒரு 100 மீட்டரில் உஸ்மான் ரலியல்லாஹுடைய பள்ளிவாசல் இருக்கு. உஸ்மான் ரலியல்லாஹுடைய பள்ளிவாசல் இருக்குது. அவங்க கலீஃபாவாக இருக்கும்போது அவர்கள் பெருநாள் தொழ வச்ச இடம். ஆக இந்த 4 பள்ளிவாசல்களும் இங்கே என்ன செய்யுது இருக்கு. நபி ஸல்லல்லாஹு பள்ளிவாசல், அபூபக்கர் ரலியல்லாஹுடைய பள்ளிவாசல், உமர் ரலியல்லாஹுடைய பள்ளிவாசல் பின்னால் இருக்குது. உஸ்மான் ரலியல்லாஹுடைய பள்ளிவாசல் அந்த பக்கத்து ரோட்டில் இருக்குது. அலி ரலியல்லாஹுடைய பள்ளிவாசல் இருக்குது. 4 பள்ளிவாசலும் இங்கே இருக்குது. இங்கே இந்த அலி ரலியல்லாஹுடைய பள்ளிவாசல், அபூபக்கர் ரலியல்லாஹுடைய பள்ளிவாசல், கம்மாமா மஸ்ஜித், இந்த 3 பள்ளிவாசலில் மட்டும்தான் தொழுகைக்கு அனுமதிக்கிறாங்க. ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும். கம்மாமா மஸ்ஜிதில் அந்த சைடு பெண்களுக்கு என்ட்ரன்ஸ் இருக்குது, நீங்கள் உள்ளே போய் தொழலாம். அபூபக்கர் ரலியல்லாஹு பள்ளிவாசலை பொறுத்தவரை வெளியே நின்று தான் ஆண்களும் பெண்களும் தொழுகிறாங்க. அலி ரலியல்லாஹுடைய பள்ளிவாசலில்.